அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எளிமையான முறையில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். புளி கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தோலிப்பொடி மீன் எடுத்துருக்கேன். நல்லா மஞ்சள் தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன். அது கூட கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அது கூட தக்காளியும் பச்சை மிளகாயும் கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வீட்டில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். போதுமான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சாச்சு. நம்ம தாளிச்சிக்க வேண்டியதான். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். செஞ்சு வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அது கூட கரைச்சி வச்சுக்கிற குழம்ப ஊற்றிக்கலாம். குழம்பு ஒரு கொதி வரட்டும், மூடிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டாச்சு, ஒரு கொதி வரட்டும், மூடிக்கலாம். மாங்காய் போட்டு லேசாக கொதிச்சுட்டு அது கூட அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி நன்றி.